கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு போத்தீஸு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வாங்க போயிருந்தேங்க. அப்போ இப்போ சீசனில் இருக்கிற fruits உம் வாங்கிட்டு வந்தேன். என்னெல்லாம் fruits வாங்கியிருக்கேன்னு பார்த்துடலாமா? இது பார்த்தீங்கன்னா mangosteen fruit. நான் இதுவரை சாப்பிட்டதே கிடையாது. பார்க்கும்போதெல்லாம் வாங்கணும்னு நினைப்பேன், ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்கும்னு நினச்சி வாங்கினது கிடையாது. இன்னைக்கு கண்டிப்பாக வாங்கி சாப்பிடணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். சரி, நம்ம அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இதோட சயின்டிஃபிக் நேம் பார்த்தீங்கன்னா கார்ஷீனியா மேங்கோஸ்டானா. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்து எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. அப்புறம் இதுதான் வந்து yellow dates. இந்த yellow டேட்ஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நார்மலாக காய வச்சு வர இந்த டேட்ஸை விட இது ரொம்ப பிடிக்கும். இது இப்போ சீசனில் நான் பார்த்தேன், அதனால தான் இதை வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை காய் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். மழையும் இருக்கிறதுனால டேஸ்ட்டே இல்லை. சரி, உள்ள ஒரு பழுத்த காய் இருந்தால் அதை எடுத்து சாப்பிடலான்னு பார்த்தா அது இனிப்பாக டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது. இதோட சயின்டிஃபிக் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோனிக்ஸ் டேக்லிஃபரா. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ரெட் கலர் டேட்ஸ். இதுவும் இன்னைக்கு தான் நான் சாப்பிட்றேன். இதோட சயின்டிஃபிக் நேம் பார்த்தீங்கன்னா சுசூபஸ் ஜுஜுபா மில். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருந்து. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நன்றி.